அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நூல்காஞ்சி நேயர் பெருமக்களுக்கு என் அன்பின் வணக்கம். நூல்காஞ்சி இணையதளத்தில் நாம் தொடர்ந்து தமிழ் அறிஞர்களை பற்றி சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்ற தமிழ் பேரறிஞர் நாவலர் சோமசுந்தர பாரதியார் ஆவார்கள். நாவலர் சோமசுந்தர பாரதியாரை பற்றி நான் பல கட்டுரைகளை படித்து மகிழ்ந்திருக்கிறேன். அவருடைய அரிய பெரிய செயல்கள் பால் எனக்கு ஆழ்ந்த பற்றுதல் உண்டு. நாவலர் சோமசுந்தர பாரதியாரும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரும் ஒன்றாக விளையாடியவர்கள். கோவில் வளாகத்தில் அவர்கள் ஓடி பிடித்து விளையாடிய கட்டுரைகளை எல்லாம் நான் படித்திருக்கிறேன். தோட்டம் துறவுகளில், கம்மாய்க்கரைகளில் அவர்கள் இருவரும் பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட நாவலர் சோமசுந்தர பாரதியாரை பற்றி நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். மகாகவி பாரதியாரை பற்றிய நிறைய செய்திகளை நமக்கு தந்தவர்கள் ப. ராமசாமி ஐயா அவர்களும், பாரதியாருடைய துணைவியார் செல்லம்மா பாரதியார் அவர்களும், யதுகிரி அம்மாள் அவர்களும் நிறைய செய்திகளை பாரதியாரை பற்றி நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த வழியில் இடம் பிடித்தவர்தான் நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்களும். நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் பாரதியாரை பற்றிய நிறைய செய்திகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் கவிமணி என்றால் அது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையைத்தான் குறிக்கும். அடிகள் என்றால் அது மறைமலை அடிகளைத்தான் குறிக்கும். பாரதி என்றால் அது சுப்பிரமணிய பாரதியைத்தான் குறிக்கும். அதுபோல நாவலர் என்றால் அது நாவலர் சோமசுந்தர பாரதியாரையே குறிக்கும். பின்னாளில் தான் நெடுஞ்செழியன் அவர்கள் நாவலர் என்று அழைக்கப்பட்டார். அப்படி நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய பணிகள் அளப்பரிய பணிகள். கம்பராமாயண புத்தகத்தை திராவிடர் கழகம் எரித்த போது அதை எதிர்த்து போராடியவர் நாவலர் சோமசுந்தர பாரதியார் ஆவார்கள். அப்போது நாவலர் சோமசுந்தர பாரதியார் கேட்டார், பக்தி இலக்கியம் என்ற வகையில் நீங்கள் கம்பராமாயண பதிப்புகளை எல்லாம் எரிக்கிறீர்கள், அப்படி செய்யக்கூடாது. கம்பராமாயணம் என்பது பெரிய ஒரு பண்பாட்டு கூறு என்ற மிகச்சிறந்த பண்பாடுகளை நமக்கு சொல்லித்தரக்கூடிய இலக்கியம் என்ற பார்வை அல்லவா நமக்கு இருக்க வேண்டும். அதை பக்தி இலக்கியம் என்று நீங்கள் எரிப்பது எவ்வாறு சாத்தியம், அது கூடவே கூடாது என்று எதிர்ப்பு பிரச்சாரத்திலே ஈடுபட்டார். அதே நேரத்திலே அவர் திராவிடர் கழக தலைவராகிய பெரியாரோடும் நெருக்கம் கொண்டிருந்தார். அவர் மிகச்சிறந்த சைவ பற்றாளராக விளங்கினார். சைவ பின்னணியிலே இருந்தார், சைவ பற்றாளராக இருந்தார். மிகச்சிறந்த தமிழ் தொண்டை அவர் ஆற்றியிருக்கிறார். அந்த காலத்துல நிறைய கூட்டங்களில் அவர் பேசியிருக்கிறார். மொழி போராட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கிறார். தமிழ் மொழியை வளர்த்த பெருமை அவருக்கு சேரும். நிறைய தமிழ் மாநாடுகளிலே அவர் கலந்து கொண்டிருக்கிறார். அதாவது மதுரையில் நடைபெற்ற முத்தமிழ் மாநாட்டுக்கு அவர்தான் தலைமை தாங்கி இருக்கிறார். கோவையிலே நடைபெற்ற முத்தமிழ் மாநாட்டுக்கும் அவர்தான் தலைமை தாங்கி இருக்கிறார். அண்ணாமலை பல்கலைக்கழக வளாக வளாகத்தில் அண்ணாமலை நகரில் நடந்த பேராசிரியர்கள் நடத்திய தமிழ் மாநாட்டினுடைய திறப்பாளராக அவர் இருந்தார். அதை துவக்கி வைத்து அவர் அருமையான சொற்பொழிவை ஆற்றியிருக்கிறார் அன்றைய தினத்தில் அண்ணாமலை நகரில். அது மட்டுமல்லாது மதுரை தமிழ்ச்சங்கத்தினுடைய பொன்விழா குழுவினுடைய பொறுப்பாளராக செயல்பட்டிருக்கிறார். திருச்சியிலே நடைபெற்ற சாதி ஒழிப்பு மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருக்கிறார். இப்படி மொழிக்காகவும் சாதி எதிர்ப்புக்காகவும் பேராடிய போராடிய பெருந்தகையாளராக நமது நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். நாவலர் சோமசுந்தர பாரதியாருக்கு பதினைந்து வயதிலேயே திருமணமாகிவிட்டது. திருமணமான பிறகு அவர் திருநெல்வேலியிலே ஒரு கிறிஸ்தவ பள்ளியிலே படித்தார். தொடர்ந்து ஃபேக்கல்டி ஆஃப் ஆர்ட் என்று சொல்லக்கூடிய எஃப்ஏ படிப்பை அவர் திருநெல்வேலியிலே படித்து முடித்த பிறகு சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலே பயின்றார். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலேயே பிஏ பட்டம் பெற்றார். அப்போது அவருக்கு ஆசிரியராக இருந்தவர்கள் மறைமலை அடிகளும் பரிதிமாற் கலைஞரும் ஆவார்கள். பிஏ பட்டப்படிப்பிற்கு பிறகு அவர் அடுத்த ஆண்டே அவர் சட்டக்கல்லூரியிலே சென்னையிலே சேர்ந்தார். சட்டக்கல்லூரியிலே அவர் பட்டம் பெற்ற பிறகு வருவாய்த்துறையிலே அவருக்கு வேலை கிடைத்தது. அந்த வருவாய்த்துறை வேலையிலே அவர் ஓராண்டுகளே இருந்தார். அதன் பிறகு அவர் மதுரைக்கு வந்து தூத்துக்குடிக்கு வந்துட்டார். தூத்துக்குடியில அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை வழக்கறிஞராக பணிபுரிந்தார். வழக்கறிஞராக பணிபுரிந்து ஏராளமான செல்வங்களை திரட்டினார் நாவலர் சோமசுந்தர பாரதியார். அந்த சமயத்துல செட்டிநாட்டு பகுதியிலே இருந்து நகரத்தார் பெருமக்கள் மதுரைக்கு மதுரை நீதிமன்றத்திற்கு வந்தார்கள். அவர்களுக்காக நிறைய வழக்குகளை அவர் செய்தார். நிறைய வழக்குகளை வந்து நகரத்தார்களுக்காக அவர் பண்ணி கொடுத்தார். அதன் பொருட்டு அவர் மதுரைக்கு வர வேண்டியிருந்தது. அது அவருக்கு சிரமமாக இருந்தது. ஆகவே மதுரைக்கு தனது இருப்பிடத்தை மதுரைக்கே மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை மதுரையிலே அவர் இருந்தார். தூத்துக்குடியிலும் அவருக்கு வீடு இருந்தது. தூத்துக்குடியில அந்த வீட்டினுடைய புதுமனை புகு விழாவிற்கு வ உ சி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அப்படி அவர் அந்த காலத்துல வந்து தமிழ் அறிஞர்கள் எல்லாம் என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, தமிழுக்காக உழைத்தார்கள், தொண்டாற்றினார்கள். ஆனால் விடுதலை போராட்ட விடுதலை போராட்டத்திலே பங்கு கொள்ளாதவர்களாக இருந்தார்கள். நிறைய தமிழ் அறிஞர்கள் தமிழாசிரியர்களாக இருந்தார்கள், பேராசிரியர்களாக இருந்தார்கள், கல்லூரியிலே பணிபுரிந்தார்கள், தமிழ் தொண்டு ஆற்றினார்கள். ஆனால் விடுதலை போராட்ட இயக்கத்திலும் காங்கிரஸ் பேரியக்கத்திலும் பங்கு கொள்ளாதவர்களாகவே தமிழறிஞர்கள் இருந்தார்கள். ஆனால் நாவலர் சோமசுந்தர பாரதியார் காங்கிரஸ் பேரியக்கத்திலே மிகுந்த பங்கு கொண்டிருந்தார். அவர் மாண்டேக்யூ செம்ஸ் செம்ஸ்போர்டு பற்றிய அந்த உடன்படிக்கையை வந்து மக்களுக்கு விவரித்து கூட்டங்களிலே பேசினார். நிறைய கூட்டங்களிலே பேசியிருக்கிறார். நிறைய விடுதலை போராட்ட கூட்டங்களிலே, காங்கிரஸ் கூட்டங்களிலே அவர் உரையாற்றி இருக்கிறார். அப்போது அவருக்கு அன்னி பெசன்ட் அம்மையாரோடு நெருக்கம் ஏற்பட்டது. அதை தொடர்ந்து அவர் மிகுந்த காந்தியடிகளை இரண்டு முறை சந்தித்திருக்கிறார். காந்தியடிகளை தூத்துக்குடிக்கு வந்து பேசும்படியாக வேண்டிக் கொள்ளுங்கிற போது காந்தியடிகளை ஒரு முறை சந்தித்திருக்கிறார். பின்பு இந்து பத்திரிகையினுடைய கஸ்தூரி ஐயங்கார் வீட்டுல வந்து அவர் வந்து காந்தியடிகளை சந்தித்து அவரோடு உரை நிகழ்த்தி இருக்கிறார். இதெல்லாம் வந்து அவர் வந்து அவர் வந்து சிறைக்கு செல்லல, விடுதலை போராட்டத்துல வந்து பங்கு கொண்டு அவர் சிறைக்கு செல்லவில்லை. ஆனால் தனது மகளையும் மருமகனையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நடந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலே ஈடுபடுத்தினார். அதை முன்னின்று நடத்தினார். அவர்கள் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். அவருடைய மகளும் மருமகனும் ஆஹ் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். அப்படி தமிழ் தொண்டும் விடுதலை போராட்ட இயக்கத்திலும் பங்கு கொண்ட ஒரு பெருந்தகையாளராக நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் திகழ்ந்தார்கள். அவருடைய தமிழ் பணிகள் வந்து அளவற்றவை. அவர் வந்து வழக்கறிஞராக மட்டும் செயல்படவில்லை. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்தார். அந்த காலத்துல வந்து பேராசிரியர்களுக்கு சம்பளம் குறைவுதான். ஆனால் மதிப்பு மிக்க பணி என்று அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவர் செயல்பட்டார்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அவர் ஆற்றிய பணி என்பது மிகச்சிறந்த பணி. அப்போது ஆ சிதம்பரநாதன் செட்டியார் அவர்கள், நாமு வெங்கடசாமி நாட்டார் ஆகியோர் ஆகியோரோடு இணைந்து அவர் அங்கே அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே பணியாற்றி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பச்சையப்பன் கல்லூரியில் அவர் திருவள்ளுவர் என்ற தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு வரலாற்று சிறப்பு மிக்கது என்று தமிழ் அறிஞர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அந்த திருவள்ளுவர் என்கிற அந்த நூல் உவே சாமிநாத ஐயர் அவர்களுடைய முயற்சியால் நூலாக வெளிவந்திருக்கிறது. இதெல்லாம் பெரிய சிறப்பு. அந்த திருவள்ளுவருடைய நூலை நான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் படித்தேன். மிக அருமையான நூல் அந்த நூல். அது உவே சாமிநாத ஐயர் அவர்களுடைய முயற்சியால் நூலாக வெளிவந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய சிறப்பு. உவே சாமிநாத ஐயர் அவர்கள் இது மாதிரி நிறைய தொண்டுகளை தமிழுக்காக செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாது சேரர்கள் உடைய வஞ்சி, சேரர்களின் வஞ்சி என்ற ஒரு நூலை நமது நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் தந்திருக்கிறார்கள். சேரர்களின் வஞ்சி நகரம், சேரர்களின் தாய்முறை வரலாறு அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த இரண்டு புத்தகங்களும் அவருடைய ஆராய்ச்சி திறனுக்கு சான்றாக விளங்கி கொண்டிருக்கின்றன. சேரர்களின் தாய்முறை வரலாறு அப்படிங்கிற அந்த புத்தகத்தின் மூலமாக நம்ம வந்து தாய் வழி பண்பாட்டில் வந்தவர்கள் சேரர்கள் என்பதை அவர் நிறுவி காட்டியிருக்கிறார். Some studies about Cheras of yore என்று அந்த புத்தகம் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் அந்த மிகச்சிறந்த நூல்களை அவர் நமக்கு தந்திருக்கிறார். தமிழர் வரலாறு என்கிற ஒரு நூல், நற்றமிழ் நாடு என்கிற நூலெல்லாம் அவர் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்புறம் தமிழ் கிளாசிக்ஸ் அண்ட் தமிழகம் என்ற ஒரு நூலை அவர் தந்திருக்கிறார். அவருடைய பல்வேறு இதழ்களில் வெளிவந்த கட்டுரைகள் எல்லாம் தமிழ் கிளாசிக்ஸ் அண்ட் தமிழகம் என்ற பொருளில் அவரால் ஆங்கிலத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நூல்களை எல்லாம் அவர் நமக்கு தந்திருக்கிறார். இதுல மிகப்பெரிய சிறப்பாக நான் பார்ப்பது என்னவென்றால், அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல தொல்காப்பிய பொருள் அதிகாரத்தை மாணவர்களுக்கு சொல்லித் தரும் போது மாணவர்கள் எழுதிய குறிப்புகள் எல்லாம் தொகுக்கப்பட்டு தொல்காப்பியர் பொருள் அதிகாரம் என்று புத்தகமாக வெளிவந்திருக்கிறது. இது மிகப்பெரிய சிறப்பாக நான் கருதுகிறேன். ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிறார், மாணவர்கள் குறிப்பு எழுதுகிறார்கள். அந்த மாணவர்கள் எழுதிய குறிப்புகளே ஒரு புத்தகமாக வெளிவந்திருப்பது புதுமையிலும் புதுமை என்று நான் சொல்லுவேன்.
மாணவர்கள் இப்படி குறிப்பு எழுத வேண்டும் என்றால் ஆசிரியர் எவ்வாறு பாடம் நடத்தி இருக்க வேண்டும் என்று நான் எண்ணி பார்க்கிறேன். அதுவும் தொல்காப்பியம் மிகவும் கடினமான ஒரு இலக்கணம். தொல்காப்பிய பொருளதிகாரத்தை அவர் நடத்த நடத்த மாணவர்கள் எழுதிய குறிப்புகள் தொகுக்கப்பட்டு புத்தகமாகி இருக்கிறது. அதுபோலதான் சிலப்பதிகாரத்தை அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே நடத்திய போது மாணவர்கள் எழுதிய குறிப்புகள் கானல் வரி என்ற தலைப்பில் புத்தகமாக வெளிவந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளி கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார். இதெல்லாம் இன்னைக்கு யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு ஒரு தமிழ் அறிஞர்களுடைய ஒரு நூலை இன்னொரு தமிழறிஞர் வெளியிட்டிருக்கிறார் என்பது வந்து இது இது மாதிரிதான், இது மாதிரி இருந்தாதான் தமிழ் வளரும். தமிழ் அறிஞர்கள் ஒருவருக்கொருவர் உறவு கொண்டிருக்க வேண்டும், நல்லுறவு கொண்டிருக்க வேண்டும், ஒருத்தரை ஒருத்தர் பாராட்டி மகிழ வேண்டும். இதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக தேப்போமி அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள். கானல் வரி என்ற அந்த நூல் வந்து மறுபதிப்பு செய்யப்பட வேண்டும். அந்த நூல் நான் தேடி பார்த்தும் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை. மாணவர்கள் எழுதிய குறிப்பு, ஆசிரியர் நடத்திய பாடத்தின் மூலமாக மாணவர்கள் எழுதிய குறிப்பு வந்து ஒரு நூலாக வெளிவந்திருக்கிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அப்ப எப்படி தமிழ் அவர் சொல்லிக் கொடுத்திருப்பார், எப்படி மாணவர்கள் தமிழ் படித்திருப்பார்கள். அப்படி மாணவர்கள் இன்றைக்கு தமிழ் படிக்க வேண்டும். அப்படி மாணவர்கள் தமிழ் படித்தால்தான் தமிழ் வளரும், தமிழ் நிலை பெறும், தமிழ் மேலும் மேலும் வளர்ச்சி பெறும் என்று நான் சொல்லுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியராக அவர் திகழ்ந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது அவருடைய விடுதலை போராட்ட இயக்கத்துல அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வரை பத்து ஆண்டுகள் போலீஸ் கண்காணிப்பிலே இருந்திருக்கிறார். ஆங்கிலேய போலீஸ் வந்து இவரை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் என்ன என்றால், அவர் வ உ சிதம்பரனாரோடு இணைந்து அவர் சுதேசி கப்பல் அந்த நிறுவனத்தோடு இவர் பங்கு கொண்டார், அதிலே ஈடுபாடு காட்டினார் என்று போலீஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப மூணிலிருந்து பதிமூணு வரை அவர் கண்காணித்துக் கொண்டே இருந்தது. இதற்கெல்லாம் அச்சப்படாதவராக, வீரம் கொண்டவராக, தமிழ் நெறி நின்றவராக நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள். இலக்கியத்திலே கூறப்படும் திருமாவளவனும் கரிகாற் சோழனும் ஒருவர் அல்ல, வேறு வேறானவர்கள் என்பதும், மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனாரும் மணிமேகலையை பாடிய சீத்தலை சாத்தனாரும் ஒருவர் அல்ல, வேறு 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 வேறான மனிதர்கள் என்பதும் மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் மொழிபெயர்ப்பல்ல என்பதும் நமது நாவலர் சோமசுந்தர பாரதியாருடைய கட்டுரைகளிலே தெள்ளத் தெளிவாக குறிப்பிடப்பட்ட விஷயங்களாகும். அப்புறம் நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் எட்டயபுர மகாராணியினுடைய பேரனாகவே கருதப்பட்டார். எட்டயபுர மகாராணிக்கு வந்து பெண் வாரிசு கிடையாது. அப்ப வந்து அவங்க வந்து ஒரு கர்ப்பிணியாக இருந்த ஒரு விதவை பெண்ணை தத்தெடுத்துக் கொள்கிறார். அந்த பெண்மணிக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறது. அதுக்கு பேர் முத்தம்மா என்று பெயர். அந்த நம்ம எட்டயபுர அரண்மனையில சுப்பிரமணிய நாயக்கர் என்று ஒரு தேர்ந்த ஒரு நல்ல சிறந்த மனிதர் பணிபுரிகிறார். அவருக்கு வந்து இந்த முத்தம்மாவை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த முத்தம்மாவுக்கும் அந்த சுப்பிரமணிய நாயக்கருக்கும் பிறந்த பையன்தான் நமது சோமசுந்தர பாரதியார் என்று ஒரு குறிப்பு நமக்கு சொல்லுகிறது. அப்புறம் அந்த அந்த முத்தம்மாவுடைய தாயார் அவங்க வந்து தனி வீட்டுக்கு வந்துடுறாங்க. தனியா வீட்டுல இருக்கிற போது பேரை வந்து அவன் பாட்டியோட வசிக்கிறான். அந்த பாட்டி வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் பாரதியாருடைய வீடு. அதன் மூலமாக சோமசுந்தர பாரதியாரும் பாரதியாரும் நட்பு கொண்டு விளங்கினார்கள். சோமசுந்தர பாரதியார் வந்து மிகச்சிறந்த மனிதராக விளங்கி தமிழ் பணியாற்றி இருக்கிறார். அவரை நாம் சிந்திப்பது குறித்து, அதுவும் நமது நூல்காஞ்சி இணையதளத்தின் வழியாக நாம் சிந்தி சிந்திக்க வேண்டும். அவருடைய நூல்களை எல்லாம் நாம் படிக்க வேண்டும். அவரை போல நல்ல ஒரு அவர் சிறந்த வழக்கறிஞராக திகழ்ந்தார், ஏராளமாக சம்பாதித்தார். ஆனா அதை காட்டிலும் அவர் ஆசிரியர் தொழில் நடத்துவதில் மிகுந்த விருப்பம் கொண்டு ஐந்து ஆண்டுகள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பணியாற்றினார். அப்படி என்றால் தமிழ் பால் அவர் கொண்ட நாட்டம் எவ்வளவு சிறப்பு மிக்கது. அப்படித்தான் இன்னைக்கு நம்ம வந்து எவ்வளவு கணினி துறையில சிறந்து விளங்கினாலும் அறிவியல் துறையில் சிறந்து விளங்கினாலும் தாய்மொழி பால் பற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணமாக விளங்கியவர் வழக்கறிஞராக இருந்து ஆயிரம் ஆயிரமாக அந்த காலத்துல சம்பாதித்தாலும் தமிழ் பணியே சிறந்தது என்று விளங்கிய அவர் போல நம் மாணவர்கள் அறிவியல் படித்தாலும் தமிழ் மொழியில வந்து பயின்று சிறந்து விளங்க வேண்டும் என்று நான் நூல்காஞ்சி வாயிலாக நான் உங்களை எல்லாம் விண்ணப்பித்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.